நல்ல சினிமா பேக்ரவுண்ட்லேயும் இருந்துட்டு, சினிமா பேக்ரவுண்டில் அப்பா, சினிமா பேக்ரவுண்டில் அண்ணன், ஆனால் கூட அந்த போராட்டம் அவன் ஜெயிக்கணும்ல. அப்பா ஜெயிச்சிட்டாரு, அவர் சாதனை பண்ணிட்டாரு, அண்ணன் ஜெயிச்சிட்டாரு, சாதனை பண்ணிட்டாரு, தம்பி எப்போ நான் எப்போ ஜெயிக்கிறதுன்னு அந்த ஒரு தனியாளாக இருந்தால் கூட அந்த ஏக்கம் கம்மியாக இருக்கும்.
நான் ஆரம்பத்துலேருந்தே பயந்தது வந்து இதோட அவுட்புட்டில் மியூசிக் எப்படி வரும், மியூசிக் எப்படி வரும்னு தான் யோசித்தேன். ஏன்னா விஷுவல் சூப்பராக இருக்கும் படத்தில், டிஓபி நல்லா ஒர்க் பண்ணியிருப்பார்.
Accused மூவியில் வந்து ஒரு மெயின் கேரக்டர் நான் வந்து பண்ணியிருக்கேன். அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ப்ரொடியூசர் சொல்லும்போதே வந்து டேரக்டர் வாயடிக்கிட்டாரு. ஸோ அந்த கேரக்டர் பற்றி எதுவுமே இப்போ ரிவீல் பண்ண முடியாது. பட் இப்படி ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் கொடுத்த, ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்த உதயா அவர்களுக்கு தான் வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து ஒரு வெப் சீரிஸ் நாங்கள் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய அடுத்த படத்தில் இருப்பீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி என்னை கூப்பிட்டாரு. So thank you so much Udaya. அடுத்து வந்து ப்ரொடியூசர்ஸ், அவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து என்னை நம்பி இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கொடுத்ததுக்கு. அண்ட் டேரக்டர் சார், அவரை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து அந்த கேரக்டர் பண்ணும்போது என் கூட இருந்தார். பொதுவாக வந்து அவங்க விருப்பப்பட்டு ஒரு கேரக்டர் வந்து இப்படி தான் வரணும்னு நினைக்கிறது வந்து ஒரு சில கேட்டகரியில் இருப்பாங்க. பட் இவர் என்னன்னா அவங்க கிட்ட, அதாவது ஆர்டிஸ்ட் கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வந்து வாங்கி வேலை வாங்குறவர் தான் director sir. So thank you so much sir. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு அந்த கேரக்டர் நான் பார்த்தேன். அண்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மியூசிக் டைரக்டர், அப்புறம் வந்து கேமராமேன் சார், எல்லாருக்குமே இந்த சமயத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு வந்து இந்த படம் வந்து இன்னும் நல்லபடியாக பிரம்மாண்டமாக வரதுக்கான வாய்ப்பு இல்லை. So please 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 support பண்ணுங்கள். Thank you so much.
இந்த படத்தின் டைரக்டர் அவர்கள் பிரபு சீனிவாஸ் சார் வந்து இந்த படத்தோட கதையை வந்து உதயபுரம் மூலிமா எனக்கும் தங்கவேல் சார் அவர்களுக்கும் சொல்ல வந்து, அதுக்கப்புறம் அந்த அந்த கதை ரொம்ப பிடிச்சி போய் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, இது இன்னைக்கு, அதாவது இன்றைக்கி தான் சொல்கிறாரு, இன்றைக்கி ஈவினிங்கே வந்து இந்த படத்தோட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாளே வந்து ஒரு பூஜை ஒன்று போட்டு உடனே இதில் இந்தந்த கேரக்டருக்கு யார் யார் சூஸ் பண்ணணும், என்ன இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த நாளே தேர்ந்தெடுத்தாங்க. பெரிய ஆச்சரியமாக இருந்தது எல்லாமே. ஏன்னா இந்த படத்தினுடைய ஒவ்வொரு கேரக்டருக்கும் இவங்கவங்க தான் சூட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு உதயபுரமும் நம்ம டைரக்டர் அவர்களும் நம்ம அஜ்மல் ப்ரோவை சூஸ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு.
ஏன்னா இந்த கேரக்டர் வந்து உதயா ப்ரோக்கு ஈக்குவலாக அப்படியே ஹீரோவாக வரணும் அப்படின்னா அதை தத்ரூபமாக செய்யக்கூடிய ஒரு கேரக்டராக உண்மையிலே வந்து அஜ்மல் ப்ரோ டைரக்டருக்கும் உதயா ப்ரோ நினச்ச மாதிரி வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு இந்த இடத்துல thanks சொல்லணும். என்னென்னா எந்த படமும் இடையில வந்தப்போ எந்த படமும் அவர் வந்து கமிட் ஆகாமல் இந்த படத்தை ஃபஸ்ட்டு முடிக்கணும், இது வேறு லெவலில் கொண்டு வந்த பிறகு தான் நான் வந்து அடுத்த படத்துக்கு நான் டேட் கொடுப்பேன்னாரு. அந்த மாதிரி ஏன்னா அவருக்கு வந்து இப்போது இந்த கேப்பே அவர் வந்து பண்ணது காரணம் நல்ல கதை வேணும், நல்ல படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவர் வந்து இவ்வளோ கேப் விட்டார். எனக்கு வந்து சும்மா நிறைய படத்தில் நடித்து வரணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, பட் பேர் சொல்லக்கூடிய படமாக வரணும் எனக்கு. கோனா அந்த படத்தில் வந்து அஜ்மல் ப்ரோவோட பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. அது வந்து உதயா ப்ரோவும் டைரக்டரும் நினச்ச அந்த கனவை அவர் வந்து நிறைவேற்றிருக்காரு. அதுக்கப்புறம் உடனே கதாநாயகி தேர்ந்தெடுக்கும் போது உடனே ஒரு 4-5 பேரை சூஸ் பண்ணாங்க. பட் இவங்க வந்து ஜான்விக்கை வந்து அப்ரோச் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு அப்போவே செலக்ட் ஆகிட்டாங்க. உடனே அவங்க அடுத்த அந்த ப்ராஜெக்டுக்குள்ளார மிங்கிள் ஆகிட்டாங்க. அவங்க ட்ராவலிங் வேறு மாதிரி. இன்றைக்கி வரைக்கும் இது அவங்களோட சொந்த படமாக நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க. அதுக்கும் அவங்களுக்கும் முதல்ல thanks சொல்கிறேன். அப்புறம் வந்து ஒவ்வொரு கேரக்டராக அப்படியே ஆக்சுவலாக அந்த கதை சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு கேரக்டராக சொல்லிகிட்டே வராங்க. அப்போ சொல்லும்போது ஒரு கேரக்டருக்கு பவன் ப்ரோ அவர் ஒரு அரசியல்வாதியாக வராரு. அவர் ஒரு முக்கியமான கேரக்டரில் பண்ணியிருக்காங்க, வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு என்ன சொல்கிறதுனா, நம்ம ஏதாவது ஒருத்தரை போட்டு தள்ளணுன்னா ஆந்திராவில் இருந்தோ இல்லை வெளியூர் வெளி மாநிலத்தில் இருந்தோ கூப்பிட்டு வருவோம். என்னென்னா இங்கே இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு வில்லனை சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணால், அது என்னென்னா அந்த வில்லன் வந்து நம்ம டைரக்டரோட கண் பார்வையில் இருந்த பிரபாகர் சார் கர்நாடகாவிலேருந்து வந்து மிரட்டியிருப்பார். நீங்கள் இப்போ இது பார்த்துருப்பீங்களே, ஏ போலீஸ், அவர் தான் பிரபாகர் சார். அந்த மாதிரி அவர் சூஸ் பண்ணி அவர் வேறு லெவலில் அவர் பண்ணிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த படம் வந்து உதய் சாரும் டேரக்டரும் ரொம்ப ஜெல்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரொடியூசரும் ஒரு டேரக்டரும் ஜெல்டாக இருந்தாவே மேக்ஸிமம் படம் ப்ராடக்ட் வந்து பயங்கரம் ஒரு சூப்பராக வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் இந்த படம் அக்யூஸ்டு. இந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டருமே வந்து அவங்கவுங்க ஜோனுக்குள்ளே பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட வெளியே போகாமல் நாங்களே வந்து இந்த படத்தோட ஸ்பீடை வந்து பிரேக் பண்ணுறதுக்காகவே சில விஷயம் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் வந்து அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். ஸோ இதை ஒர்க் பண்ண எனக்கு இந்த மாதிரியான ஸ்கிரிப்டை வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பிரவீன் சாருக்கும் உதய் சாருக்கும் டைரக்டருக்கும் நன்றி. அப்புறம் வந்து இந்த படத்தை வந்து ரீசெண்டாக தான் நான் வந்து மியூசிக் வந்து அவுட்புட் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அவர் தெரில, அது இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணியிருக்காரு தெரில, பட் அவுட்புட் பார்க்கும் போதே பயங்கரமாக சென்சபிளாக இருந்தது ரொம்ப ஓவராலாக மியூசிக்கு. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே பயந்தது வந்து இதோட அவுட்புட்டில் மியூசிக் எப்படி வரும், மியூசிக் எப்படி வரும்னு தான் யோசித்தேன். ஏன்னா விஷுவல் சூப்பராக இருக்கும் படத்தில், டிஓபி நல்லா ஒர்க் பண்ணியிருப்பார். பட்டு படத்தோட ஸ்கிரிப்ட் எக்ஸிக்யூஷனும் வந்து ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். ஸோ மியூசிக்கும் கரெக்டாக அமையணுமேன்ட்டு கடைசி வரை இருந்தேன். உதய் சார் தான் சொல்லிகிட்டே இருந்தார், நீங்கள் பாருங்கள் ப்ரோ சூப்பராக வரும் மியூசிக் அப்படின்ட்டு. அதே போல் படம் பார்க்கும்போது ரொம்ப ஃபுல்ஃபில்டாக இருந்தது எனக்கு. மற்றபடி எல்லாமே ஓவராலாகவே நல்லா வந்திருக்கு படம். அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் சாருக்கும் உதய் சாருக்கும் டைரக்டருக்கும் முக்கியமாக என்னுடைய நன்றி. ஏன்னா ஹார்ட் டிஸ்க் கொடுத்துட்ட பிறகு எதையுமே நோண்டாமல் நீங்கள் ஒர்க் பண்ணி முடிங்க, உங்களுக்கு எப்போ ஓகேவோ நம்ம அப்போ உட்காரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு ஃப்ரீடம் வந்து எனக்கு டைரக்டர் சாரும் ப்ரொடியூசரும் உதய் சாரும் எனக்கு கொடுத்தாங்க. அதுக்காக நன்றி. ஸோ படம் பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டீசெண்டான ஒரு சீட் எட்ஜ்டு த்ரில்லராக இந்த படம் இருக்கும். Thanks a lot.
உதயாவோட ஒரு படம் ஜெயிக்கணுன்றது என்னுடைய நெஞ்சார்ந்த ஆசை. ஏன்னா அந்த சினிமாவில் வந்து இந்த வெற்றியை நோக்கி போடல, அதாவது ஒரு நல்ல சினிமா பேக்ரவுண்ட்லேயே இருந்துட்டு சினிமா பேக்ரவுண்டில் அப்பா, சினிமா பேக்ரவுண்டில் அண்ணன், ஆனால் கூட அந்த போராட்டம் அவன் ஜெயிக்கணும்ல. அப்பா ஜெயிச்சிட்டாரு, அவர் சாதனை பண்ணிட்டாரு, அண்ணன் ஜெயிச்சிட்டார், சாதனை பண்ணிட்டார், தம்பி எப்போ நான் எப்போ ஜெயிக்கிறதுன்னு அந்த ஒரு தனியாளாக இருந்தால் கூட அந்த ஏக்கம் கம்மியாக இருக்கும். அந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும்பொழுது அது தவிப்பு இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் தம்பி அவன் கூப்பிட்டோன்னு நான் ஓடி போய் எதையுமே கேட்காம நான் பாட்டுக்கு போய் ஒரு நடிச்சிட்டு வரோம். இல்லை நான் இந்த இடத்துல வேறு யாராவது போனால் அது தேவையில்லாத செலவினமாக இருக்குது, நம்ம போய் கொஞ்சம் அந்த இடத்துல நம்ம நிற்போமே, அவனுக்கு தோள் கொடுப்போமேன்றதான் நம்ம போகிறது. அதனால் நான் என்னை வச்சு அவர் வியாபாரமாக பண்ணுறது இல்லை, ஒரு சின்ன ஒரு மாரல் சப்போர்ட் அந்த மாதிரி எல்லாம் வந்தாங்களேன்ற ஒரு நம்பிக்கைக்காக. அந்த வகையில் உதயாவும் மிக திறமையான நடிகர் நம்முடைய அஜ்மல், இந்த மொத்த டீம், பிரபு சீனிவாஸ் டைரக்டர், எல்லாருமே கேமராமேனை பற்றி ரொம்ப உயர்வாக சொன்னீங்க. மொத்த டீமும் ஜெயிக்கணும். இந்த சிறிய படங்கள் வந்து வரும்பொழுது என்னுடைய ஊடக நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் அவங்கள என்கரேஜ் பண்ணி கொஞ்சம் அப்படியே தட்டி கொடுத்து கொஞ்சம் குட்டி கொடுத்து அந்த படங்களை கொஞ்சம் மக்கள் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பை நீங்கள் எல்லாம் உருவாக்கி தரணும்.